எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கறது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். அது சொல்லும் பொழுது யாரோ ஒருவர் உங்களால சாப்பிட முடியல, சாப்பாடு இறங்கல, சாப்பாட்டுல ஏதோ ஒரு வயிற்றுல ஏதோ ஒரு போராட்டம் ஓடிட்டு இருக்கு. கர்த்தர் இன்னைக்கு ஒரு அற்புதத்தை செய்கிறதை நான் பார்க்கிறேன். கேன்சர் கட்டி மறைந்து போகிறதை காண்கிறேன். Kidney stone, I command it come out of the body right now in the name of Jesus. இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்கும், பார்ப்பீங்க. யூட்ரஸ்ல இருக்கிற வலி வேதனை மாறுகிறது. நாள் தள்ளி போய் ஏமாந்து போகிற பலவீனத்தை முறித்து மலட்டு தன்மைகளை உடைத்து கர்த்தர் உங்களுக்கு ஒரு கர்ப்பத்தின் கனியை கொடுக்கிறதை காண கர்த்தர் கிருபை தருவாராக. ஏமன் ஏமன் ஏமன். இன்றைய தியானத்திற்காக பிரசங்கியின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம். பிரசங்கி chapter ten verse twenty. Okay. ராஜாவை மனதில் நிந்தியாதே, ஐஸ்வர்யவானை உன் படுக்கையிலும் நிந்தியாதே. ஆகாத்து ஆகாயத்து பறவை அந்த சத்தத்தை கொண்டு போகும், செட்டைகள் உள்ளது அந்த செய்தி அறிவிக்கும். யாரை குறிச்சு மொத்தத்துல பேசாதீங்க, யாரை குறிச்சும் தப்பா பேசாதீங்க. அவங்க உங்களை ஹர்ட் பண்ணிருக்கலாம், அவமானப்படுத்தியிருக்கலாம், துக்கப்படுத்தியிருக்கலாம். எஸ்பெஷலி ராஜாவையும் ஐஸ்வர்யவானையும். நம்மளை விட மேலா இருக்கிறவர்கள் நிறைய தவறுகளை செய்கிறதை நாம் பார்க்கலாம், நிறைய குற்றங்கள் செய்கிறதையும் பார்க்கலாம். அவங்களால் நாம் கூட பல விதங்களில் காயப்படுகிறதையும் காணலாம். ஆனால் மனதில் நிந்தியாதிருங்கள். அதை பறவைகள் கொண்டு செல்லுமாம், கொண்டு சென்று அந்த சத்தத்தை கொண்டு போகுமாம். ஆகாயத்து பறவைகள் செட்டைகளது அந்த செய்தியை கொண்டு போய் அறிவிச்சிருமா. நீங்க யாரை பத்தி பேசுறீங்களோ அவங்க கிட்ட போய் டீட்டெயில் கொடுத்துருமா. இன்னைக்கு வீட்டுக்குள்ள உட்காந்து யார் யாரை குறிச்செல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. நம்ம யாரை குறிச்சும் பேசக்கூடாது. ஆண்டவரை குறித்து மட்டும் பேசுவோம். எனக்கு அவன் அப்படி பண்ணிட்டான், எனக்கு இவன் இப்படி பண்ணிட்டான், அவன் இப்படி ஏமாத்திட்டான், ஏமாத்திட்டான், மனதில் நிந்திக்காதீங்க. அது ராஜாவை குறித்தும் சரி, ஐஸ்வர்யவானை குறித்தும் சரி. ஆனா ஜென்ரலா கர்த்தர் சொல்கிறார், யாரை குறித்தும் சரி. ஆமென். நம்ம அதுக்கு அவசியமே இல்லை. வேதம் என்ன சொல்லுகிற, ஆகாயத்து பறவை அந்த சத்தத்தை கொண்டு போகும், கொண்டு போகும். ஆகாயத்து பறவைகள் கூட கேட்டு கொண்டு போயிடுமா. அந்த சத்தத்தை ஆகாயத்து பறவைகள் கேட்குதான். செட்டைகளது அதன் செய்தியை அறிவித்து விடும். செட்டைகளது அதன் செய்தியை இன்னார் இப்படி பேசுனாங்க உங்களை குறிச்சு அறிவிச்சு விடுமா. நமக்கு எதுக்கு? ஆபீஸ்ல கார்பரேட் செக்டர்ல ஒர்க் பண்ற people, you may undergone so many politics in your job. உங்க ஒர்க் லைஃப்ல, பர்சனல் லைஃப்ல பல பிரச்சனைகளை தாண்டி வரலாம். குடும்பத்துக்குள்ள, சொந்தங்களுக்குள்ள பல போராட்டங்களை தாங்கலாம். வசனத்தை குறித்து பேசுவோம், கர்த்தரை குறித்து பேசுவோம், பரலோகத்தை குறித்து பேசுவோம், ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமா இருக்கிறவரை குறித்து பேசுவோம், வேதத்தில் இருக்கிற கதாபாத்திரங்களை குறித்து பேசுவோம். அது நமக்கு பலன், அது நமக்கு ஆசீர்வாதம், அது நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு ஏதுவாய் நடத்தும். பரலோகம் திறக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறேன்.
இயேசுவின் கரம் தொடுகிறதற்காக நன்றி. Thank you Lord. சகோதரி சுனிதா, உங்கள் மேல் கர்த்தருடைய கரம் தொடுகிறது. உங்கள் வீட்டுக்குள் ஒரு அற்புதம் இன்றைக்கு நடக்கும்படிக்கு கர்த்தர் வைத்திருக்கிறார். நான் இப்படி ஒரு வார்த்தையை பார்க்கிறேன். இந்த வாரத்துல கர்த்தர் உங்களுக்கு செய்கிற அற்புதத்தையும் பார்ப்பீங்க. Thank you Lord. நன்றி செலுத்துகிறேன். ராஜ்குமார் பிரதர் மேல் உங்களுடைய கரம் இறங்குறதுக்காய் ஸ்தோத்திரம். ஜெபங்களுக்கு கர்த்தர் பதில் கொடுக்கிறார். உங்கள் விண்ணப்பத்தை கேட்டார், கண்ணீரை கண்டார். உங்களுடைய பினான்சியல் சூழ்நிலைகள் மாறுகிறது. ஒரு சகோதரர் குடிப்பழக்கத்துல இருக்கீங்க, உங்களால அந்த குடியை விட முடியல. கர்த்தர் உங்களுக்கு ஒரு பலனை கொடுக்கிறார். அந்த குடிப்பழக்கத்தின் ஆவி இயேசு நாமத்தில் வெளியேறி போவதாக. பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறேன். வியாதி நீங்கிற்று, சுகம் உண்டாயிற்று. அதற்காக ஸ்தோத்திரம். Take this prophetic word, receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you, God bless you, God bless you.